श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। यत्पक्षस्तात् त्रिवेधी त्रिगुणजलनिधिर्लङ्घ्यते यद्गुणज्ञैः वर्गस्त्रैवर्गिकानां गतिमिह लभते नाथवद्यत्सनाथः। त्रैकाल्योपस्थितात् स त्रियुगनिधिरघात् आयतात्रायतां नः। त्रातानेकास्त्रिधाम्नस्त्रिदशरिपुचमो मोहनो वाहनेन्द्रः। यत्पक्षस्तात् त्रिवेधी त्रिगुणजलनिधिर्लङ्घ्यते यद्गुणज्ञैः वर्गस्त्रैवर्गिकानां गतिमिह लभते नादवद्यः सनातः। त्रैकाल्योपस्थितात् स त्रियुगनिधिरघात् आयतात्रायतां नः। त्रातानेकास्त्रिधाम्नस्त्रिदशरिपुचमो மோகனோ வாகனேந்திரஹ. கருட பகவானுடைய திருமேனியே வேத வடிவமானது. அவருடைய சிறகிலேயே ருக், யஜுஸ், சாமம் முதலானவை அடங்கியிருக்கின்றன. கருடனுடைய ஞானம், சக்தி, பெருமை ஆகிய குணங்களை அறிந்தவர்கள் சத்வ, ரஜஸ், தமஸ் ஆகிய மூன்று குணங்களுக்கு இருப்பிடமான சம்சார மண்டலத்தை நாளடைவில் கடந்து மோட்சத்தை பெற்றுவிடுகின்றார்கள். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று பயன்களை நாடுபவர்களும் கருடனுடைய உதவியால் பகவான் எங்கும் செல்வது போல இவருடைய உதவியால் தாம் விரும்பும் நற்கதியை பெற்றுவிடுகின்றனர். இத்தகைய கருட பகவான் திருப்பாற்கடல், சூரிய மண்டலம், யோகிகளின் உள்ளம் ஆகியவற்றில் குடியிருக்கக்கூடியதாகிய பகவானுக்கு சிறந்த வாகனமாக இருக்கின்றார். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் ஆகிய மூன்று இரட்டை குணங்களுக்கும் உறைவிடமாகவும் உள்ளார்.
பற்பல மக்களை பல்வேறு சமயங்களில் காப்பாற்றுகின்றார். பால்யம், யவ்வனம், கௌமாரம் என்ற மூன்று நிலைகளை மட்டுமே உடைய தேவர்களின் பகைவரான அசுரர் கூட்டத்தை மயக்கி நிலை தடுமாறச் செய்கின்றார். இந்த கருட பகவான் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நமக்கு நேரும் பெரிய பாபத்திலிருந்து நம்மை காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.